ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் ஏதோ ஒன்று முடிச்சிருப்பேன் அப்படின்னா, எப்போவுமே ஹீரோயின் தான் ஹீரோக்கு கால் பண்ணி பேசுவாள். ஹீரோ ஏதாவது அவனுக்கு வேலையாகணும் அப்படின்னா மட்டும்தான் கால் பண்ணுவான். ஆனால் இன்றைக்கி அவனுக்கு ஹீரோயின்கிட்ட பேசணும்னு தோணுது, அதனால ஃபோன் பண்ணுறான். ஆனால் ஹீரோயினோட ஃபோன் ஃபுல்லாக வெயிட்டிங்லேயே வருது. ஹீரோக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஆனால் ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா, ஒரு பையன் நம்ம மாடல் ஆக்கணும்னு சொன்னாலையா, அந்த பையன் பேர் ஜீசு, அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. அந்த கால் திடீர்னு கட் ஆயிடுது. உடனே அடுத்து மறுபடியும் கால் வந்தோடனே அது அந்த மாடல் பையன் தான் நினச்சி ஹீரோயின் அட்டன் பண்ணி காதுல வைக்க அங்கே பேசுறது நம்ம ஹீரோ. அது தெரியாம ஹீரோயின் சொல்லு ஜீசு அப்படின்னு சொல்ல ஹீரோ டென்ஷன் ஆகி, ஜீசுவா? யார் அந்த ஜீசு? ஓ அந்த மாடல் பையன் தானே, அவன்கிட்ட உனக்கு இந்த நைட் நேரத்துல என்ன பேச்சு, அவனை ஏதோ நீ டேட் பண்றியா அப்படின்னு ஹீரோ கேட்க, அட என்னங்க நீங்க பேசுறீங்க, இருபத்தோரு வயசு வயசு பையனா நான் எப்படி டேட் பண்ண முடியும், அவன் என்னை விட ரொம்ப சின்ன பையன், அந்த மாதிரி பண்றது ரொம்ப தப்பு இல்லையா, அது எனக்கும் நல்லது கிடையாது அவனுக்கும் நல்லது கிடையாது அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எதுக்கு இப்போ எனக்கு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ கிட்ட கேட்க, நான் சொன்னதான் டடா ஏற்கனவே, நீ என்ன தவிர யாரை யார்கிட்டையும் பேசக்கூடாது, என்னை தவிர இன்னொருத்தர் உன் லைஃப்ல இருக்கவே கூடாது, இப்ப பேசிட்டு இருக்கேன் இந்த ஜீசு கொசு எல்லாத்தையும் அப்படியே அடிச்சு கொன்னுரு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். சரி இதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்ககிட்ட சும்மா பேசலான்னு தான் ஃபோன் பண்ணேன், இந்த டைம்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணுகிட்ட பேசுறேன்னா அது நீ மட்டும்தான் டடா அப்படின்னு ஹீரோ சொல்ல, இங்க ஹீரோயினுக்கும் அப்படியே ஒரு சிரிப்பு வருது. ஹீரோவும் அங்க சிரிச்சுட்டே பேசுறான். ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா போன்ல பேசிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்க அந்த நேரத்துல ஹீரோயின் வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி இருக்கு. ஹீரோயின் ஒரு நிமிஷம் பயந்துடுறா. யாரு அப்படின்னு கேட்க, அட நான் தாண்டி அப்படின்னு ஹீரோயினோட ஃப்ரெண்டு சொல்ல, ஹீரோயின் போன்ல இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டா, நம்ம ரெண்டு பேரும் அடுத்த வாரம் மீட் பண்ணலாம் அப்படின்னு போனை கட் பண்ணிடுறா. இப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டா வீட்டுக்குள்ள வரா. ஏய் என்னடி நீ இந்த நேரத்துல இங்க வந்திருக்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, என் வீட்டுல நான் சண்டை போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டு பேரும் நல்லா நைட்டு ஃபுல்லா ஜாலியா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஹீரோ அடப்பாவி இப்படி பாதிலே போனை வச்சுட்டு போயிட்டாலே அப்படின்னு தூக்கமே வராம என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது ஹீரோயின் கொடுத்துருப்பாளே ஒரு டாய்ஸ் பாக்ஸ், அது ஞாபகம் வருது. அதை எடுத்து இப்போ ஒன்னொன்னா பறக்க அப்படி சேர்த்துட்டு இருக்கான். இப்போ அப்படியே அடுத்த நாள் ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்ட் அந்த அட்வொகேட் இருக்காங்க, ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த லிஃப்ட்ல ரெண்டு பேரும் ஏறி பேசிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஹீரோவோட ஃப்ரெண்ட் என்ன கேட்குறாருன்னா, அந்த பொண்ணு உனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சோ, எதுவும் ஸ்பெஷலா அந்த பொண்ணு மேல உனக்கு ஃபீலிங்ஸ் இருக்கோ அப்படின்னு கேட்க, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே, எல்லா மா எல்லா பொண்ணுங்களும் மாதிரி தான், நார்மல் தான் அப்படின்னு ஹீரோ அவனோட கெத்தை விட்டு கொடுக்காம சொல்லிட்டு இருக்கான். ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியல, எதுவும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியோ அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு கேட்க, ஹீரோ அப்படியே முறைச்சி ஹீரோவை பார்த்துட்டு இரு சாரி அவன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு இருக்கான். டேய் டேய் ஓவரா முறைக்காத, சும்மா கேட்டேன் அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு சொல்றான். நிஜமாவே உனக்கு அந்த பொண்ணு மேல எந்த ஃபீலிங்ஸும் இல்லையா, இப்பெல்லாம் உன்னோட நடவடிக்கையில நிறைய வித்தியாசம் தெரியுது அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்கும்போது இப்ப ஹீரோ என்ன சொல்றான்னா, ம் ஓரளவுக்கு ஓகே தான், உலகழகி இல்லைனாலும் ஓரளவுக்கு ஓகே தான். அது மட்டும் இல்லாமல் அவள் கொஞ்சம் ஓல்டு ஃபேஷனாக தான் இருக்கா. இருந்தாலும் அவள் பின்னாடி எக்கச்சக்க பசங்க சுத்த தான் செய்கிறாங்க. ஏதோ ஒன்று அவகிட்ட இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் ஏ ரேஞ்சுக்கெலாம் அவள் இல்லை அப்படின்னு ஃப்ரெண்டுக்கிட்ட சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். இப்போ லிஃப்ட்ல இருந்து வெளியே வந்து ரெண்டு பேரும் அவங்க ரூம்குள்ளே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதே லிஃப்டில் தான் அங்கே ஹீரோயினும் இருந்திருப்பா. இவங்க ரெண்டு பேரும் பேசின எல்லாத்தையும் கேட்டிருப்பா. என்ன சொன்ன, நான் ஓல்டு ஃபேஷனா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு, இரு இரு நான் உனக்கு என்னை யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் ஏதோ சபதம் போட்டுட்டு இருக்கா. இங்கே ரெண்டு பேரும், அதாவது ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, நிஜமாவே அந்த பொண்ணு உனக்கு யாரு, ஓகே தானே அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு கேட்க, முன்னாடிலாம் ஃபர்ஸ்ட்ல எனக்கு அவளை கண்டாலே பிடிக்காது, ஆனால் இப்போலாம் அவள் மேலே எந்த வெறுப்புமே இல்லை, எனக்கு அவளை ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் அவளை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவள் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்கா. அதனாலேயே என்னமோ தெரியல எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்போ நான் ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருக்கானா, இவ இப்படி ரொம்ப கிண்டல் பண்ணிட்டானே, நம்மளை போய் ஓல்டு ஃபேஷன் சொல்லிட்டானே அப்படின்னு அங்கேருந்து நேராக கிளம்பி ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் ஷாப் வச்சிருப்பா. அந்த இடத்துக்கு போயிட்டு எனக்கு மாடர்னான ட்ரெஸ் எல்லாம் வேணும், அதெல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறா. உடனே ஃப்ரெண்டும் எத்தனை நாள் என் ஷாப்புக்கு வா, நான் உன்னை மாடர்னாக மாத்துறேன்னு சொன்னேன், நீ கேட்டியா, இன்னைக்கு வந்தியா, வா வா அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. இப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஹீரோயினுக்கு ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கா. இங்கே ஹீரோ ரொம்ப நேரமாக ஹீரோயினுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். எப்போவுமே இவ்வளோ லேட் பண்ண மாட்டாடா, இன்னைக்கு தான் ரொம்ப லேட் பண்ணுறான் அப்படின்னு அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே, சரி எனக்கு நேரம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு அவன் எந்திரிச்சிட்டு என்னத்தை பார்த்தானோ தெரில அப்படியே அந்த சேர்லேயே உட்காடுறான். என்னாச்சு இவனுக்கு, ஏன் இவன் இப்படி உட்காந்துட்டான் அப்படின்னு ஹீரோ திரும்பி பார்க்கும்போது அங்கே கிம், அதாவது ஹீரோயின் வர்றா. பயங்கர மாடர்னா கிளாமராக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு ஹீரோக்கே ஷாக்கிங்காக இருக்கு. என்னாச்சு, எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஹீரோயின் பக்கத்தில் வந்து கேட்க, இங்கே ஹீரோ என்ன ட்ரெஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போட்டிருக்க கோட்டை கழட்டி ஹீரோயின் மேலே போட்டு விட்டுட்டு இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் கோட்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது, உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு தான் பிரச்சனை, முதல்ல இதை போட்டு தொலை அப்படின்னு ஹீரோ ஹீரோயினை போட்டு ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் ஹீரோயின் ஹீரோவை சுத்தமாக கண்டுக்காம சேரை போட்டு உட்காந்துட்டா. ஹீரோவும் வேற வழி இல்லாமல் பக்கத்தில் உட்காந்துட்டு, ஏய் உனக்கு என்னாச்சு, இத்தனை நாள் நல்லா தானே இருந்தேன், இப்போ ஏதோ நட்டு கலந்துருச்சா, ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல், நல்லா தானே இருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, இங்கே பக்கத்தில் ஹீரோவோட ஃப்ரெண்டு நல்லா இருக்காவா, ஐயோ சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கான். கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.